Hello guys, welcome back to my channel S J K Wrestling Tamil. So நாம் அன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சில இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் சுவாரஸ்யமான ரெஸ்லிங் நியூஸு அப்டேட்டை பற்றி தான் நாம் அன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான அப்டேட் இருக்குது, அதனால் இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னால் புதுசாக வந்திருக்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுவோம் நம்மளுடைய பாபி லாஷ்லியிலேருந்து. ஸோ நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன், நம்ம அதுக்கு முந்தின வாரம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எம்விபி பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூ ஷோக்கு போயிட்டு இருந்தார் அஃபிஷியலாக. ஸோ அதுக்கடுத்து நேற்று நடந்த ஏடபிள்யூ ஷோக்கு பார்த்தீங்கன்னா ஷெல்டன் பெஞ்சமினும் பார்த்தீங்கன்னா ஸோ அங்கே போயிட்டார். ஸோ இதுக்கப்புறம் யார் போவான்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் இப்போதைக்கு நம்மளுக்கு ஒரு ரூமர் கிடச்சிருக்கு. ஸோ அதுவும் ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு ரூமர் தான். ஸோ அதாவது நம்மளோட ஆல்மைட்டி பாபி லாஷ்லியும் பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூவில் கான்ட்ராக்டை சைன் பண்ணிட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரூமர் தான் கிடச்சிருக்கு. ஸோ சைன் பண்ணிட்டார்னா கூடிய சீக்கிரத்தில் பாபி லாஷ்லியும் பார்த்தீங்கன்னா அங்கே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அஃபிஷியலாக நியூஸ் ஆட்டு தெரிய வரல, இது ஒரு ரூமராக தெரிய வந்திருக்கு. ஸோ இப்படியெல்லாம் நடக்கும் பட்சத்தில் ஏடபிள்யூவில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஹேர் பிஸ்னஸ் டீம் ஃபார்ம் ஆகிறத நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகிருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான எலிமினேஷன் சேம்பர் வந்து யூகேல ந நடக்க போகுது, அதாவது யுனைடெட் கிங்டமில் நடக்க போகிறது அப்படிங்கிறத அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா இப்போ தெரிய வந்திருக்கு. ஸோ அப்போ எலிமினேஷன் சேம்பர்னு வந்து லண்டனில் நடந்தால் நடக்க போகுது. ஸோ இப்போ ரீசெண்ட் டைமில் டபிள்யூ டபிள்யூ நிறைய ஷோஸை பார்த்தீங்கன்னா யூகேல தான் நடத்துகிறாங்க. ஸோ அந்த வகையில் ரெசல்மேனியாவுக்கு முந்தின, அதாவது ரெசல்மேனியாவுக்கு முக்கியமாக தேவைப்படுற ஒரு பெ பெரிய எலிமினேஷன் சேம்பர், அப்படிப்பட்ட எலிமினேஷன் சேம்பர் இப்போ யூகேல நடக்க போகிறது. ஸோ இது அஃபிஷியலாக சொல்லியாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மண்டே நைட் ரா வந்து ஜனவரி மாதம் ஆறாம் தேதி நெட்ஃப்ளிக்ஸு போக போகுது. ஸோ அதுக்கான அஃபிஷியலான போஸ்டர் பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ அடுத்ததாக இந்த வாரம் நடந்த என்எக்ஸ்டியில் பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கு வந்திருப்பார். ஸோ சிஎம் பங்கு, ட்ரிபிள் ஹெச், ஷான் மைக்கேல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் ஒரு சின்ன செக்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது ஒரு ரீக்ரியேட் சம்பவம் தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவத்தை ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ ரீக்ரியேட் பண்ணி ஸோ சும்மா ஃபன்னாட்டு பார்த்தீங்கன்னா என்எக்ஸ்டியில் பண்ணியிருக்கிறாங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மார்க் ஹென்ரியோட பையன் ஜேக்கப் ஹென்ரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுறாரு. ஸோ ட்ரிபிள் ஹெச்சோட அவர் சின்ன ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்த மாதிரியான ஒரு ஃபோட்டோவை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்ததாக இந்த வருஷம் நடக்கக்கூடிய பேட் பிளட் பேப்பரியில் யாரெல்லாம் சர்ப்ரைஸாக ரிட்டர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அஞ்சு வாரத்தோட நேம் தெரிய வந்திருக்கு. ஸோ அப்படி யாரெல்லாங்கிறத பார்ப்போம். அந்த வகையில் அஞ்சாவது இடத்த பிடிச்சிருக்கிறது நம்மளோட அலெக்சா பிளஸ் தான். ஸோ அலெக்சா பிளஸும் பேட் பிளட்ல ரிட்டர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அலெக்சா பிளஸ் இடத்துல இருந்து நிறையா டீசர்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆனால் இப்போதைக்கு அவங்க ரிட்டர்ன் ஆகிறதுக்கு எந்த ஒரு இடமும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இல்லைன்னு தோணுது பேட் பிளட்டில். ஏன்னா அவங்க ரிட்டர்ன் ஆகிறது மாரி எந்த ஒரு சம்பவங்களாவது இருக்குதானா இல்லை. ஆண்கள் காட்டிக்கு ஏதாவது ஒரு மேட்ச் இருக்கானா இல்லை. உமன்ஸுக்கு டிவிஷன்லேயும் அதுக்கு வேற ஒரு நேம் பார்த்தீங்கன்னா தயாராகிட்டு இருக்குது. ஸோ அதனால் அலெக்சா ப்ளஸ்ஸு ரிட்டர்ன் ஆவாங்களான்னு சொல்லி தெரில. ஸோ பார்ப்போம் ஏதாவது ஷாக்கிங்காக வர்றாங்களான்னு சொல்லி. தான் ரொம்ப நாளாக காணாமல் போனால் பால் ஹேமன் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இது நடக்கிறதுக்கு மேக்ஸிமம் ஒரு நூற்றுக்கு ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதுக்கான சில விஷயங்கள் இருக்குது. ஏன்னா ஜேக்கப் ஃபாட்டு அண்டு சோலா சிக்கா விசேஷ ரோமன் ரெக்ஸ்க்கும் கோடி ரோட்ஸுக்குமான மேட்ச் பார்த்தீங்கன்னா நடக்குது. ஸோ அவர் வர்றதுக்கு ஒரு சின்ன வாய்ப்புகள் இருக்குது மாரி ஸோ சொல்லலாம். ஸோ இவர் வர்றதுக்கு ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்ததாக மூணாவது இடத்துல இருக்குது ஜான்சினா தான். ஸோ ஜ இது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ ஜான்சினா எதுக்குப்பா இப்போவே ரிட்டர்ன் வரணும்? ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன்மெண்ட் டூரை ஜனவரி மாதத்தில் தொடங்கி ஜனவரி மாதம் எண்டில் தானே முடிப்பார் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தோணும். ஸோ அதாவது இவங்க என்ன சொல்லி இது பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ ஒருவேளை அவரோட ரிட்டர்ன்மெண்ட் டூர் பார்த்தீங்கன்னா இந்த பேட் பிளட்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இது நடக்கிறதுக்கு கொஞ்சம் கூட வாய்ப்பு கிடையாது. ஒரு ஒன்னில் இருக்கிறது சார்லட் ஃப்ளேர் தான். ஸோ இது சார்லட் ஃப்ளேர் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆகிறதுக்கு ஒரு நூற்றுக்கு ஒரு எழுபது பர்சன்டேஜ் கிட்ட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க இப்போ பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சாச்சு, அவங்களோட இன்ஜுரியும் பார்த்தீங்கன்னா கிளியர் ஆகிடுச்சு. ஸோ இப்போ அவங்க ரிட்டர்ன் ஆகிறதுக்கான ஒரு இடமும் இருக்குது. ஏன்னா ஸோ பெய்லி விசஸ் நியா ஜாக்ஸுக்கான மேட்ச் இருக்குது. ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறமா அவங்க ரிட்டர்ன் ஆகலாம். அதுக்கு நடுவில் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஷாக்கிங்காக ரிட்டர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால அவங்களோட ரிட்டர்னை கொஞ்சம் எதிர்பார்க்கலாம். அதான் நீங்கள் எல்லாரும் லீவ் மார்க்கான பாராட்டி தான் ஆகணும். ஸோ அவங்களுக்கு ஒரு சின்ன வாழ்த்துக்களை நீங்கள் தெரிவிச்சிடலாம். ஸோ என்னன்னா நம்ம லீவ் மார்க்கான் ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங்க்கு வந்து அதாவது டபிள்யூடபிள்யூக்கு வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அவங்க ரெண்டாயிரத்தி பதினாலில் பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூல கான்ட்ராக்ட் போட்டிருக்கிறாங்க. ஸோ அதோட இன்னையோட சேர்த்து பார்த்தீங்கன்னா அவங்க டபிள்யூடபிள்யூலேயே வந்து பத்து வருஷம் ஆச்சு அவங்க வந்து. இந்த வாரம் நடந்த ஸ்மாக் டவுனில் பார்த்தீங்கன்னா நம்மளோட மிச்சின் மியாமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இன்ஜுரி ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ அவங்களுக்கு எந்த ஒரு பெரிய இன்ஜுரியும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வேண்டிவிடுவோம். ஸோ பார்ப்போம். அடுத்ததாக இந்த பேட் பிளட் பேப்பருக்கு ஒரு வேளை ஒரு நூற்றுக்கு நான் நினைக்கிறேன் ஒரு நாற்பது பர்சன்டேஜ் இப்போ ராக்கு வர்றாருன்னு ஒரு சில ரூமர்ஸும் போயிட்டுருக்கு, சில நியூஸும் வந்துட்டுருக்கு. சரி, அப்படியே ஒரு வேளை ராக்கு பார்த்தீங்கன்னா வர்றாரு, நம்ம ரோமன் அட்டாக் பண்ணுறாருன்னு நம்ம பார்த்தோம்னா, ஸோ ராக்கு மட்டும் அன்னைக்கு வர போகிறது இல்லை, கூட இன்னொரு ஆளும் வரப்போகுது. ஸோ அது வேற யாரும் இல்லை, பால் ஹேமனும் வரப்போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அப்படி பால் ஹேமன் ராக்கு ராக்கு கூட சேர்ந்து வர போகிறது கிடையாது. ஸோ ஒரு ரா அதாவது ஒன்று பால் ஹேமன் வந்ததுக்கப்புறமா ராக்கு வரலாம், இல்லைன்னா ராக்கு வந்ததுக்கு அப்புறமா சடனாக பால் ஹேமன் அன்னைக்கு உள்ளே வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் நட நாளைக்கு நடக்கிற ஸ்மாக் டவுன் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஏஜே ஸ்டைல் வர்றாரு. ஸோ நாளைக்கு அப்போ ஒரு ஏஜே ஸ்டைல் வந்தாருன்னா அவரோட விஷயம் என்ன, அதேமாரி ஹீல் டர்ன் வருவாரா எப்படி வருவாருன்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நாஸ்டம் ரெஸ்லிங் வந்து ஒரு போ ப்ராட்காஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நடத்திருக்கிறாங்க.
அதில் சாம் ராபர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கலந்துருக்கிறாரு. ஸோ அதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைலோட வில்லன் தானே ரொம்ப பிடிக்கும். ஸோ அவன் வந்து ஒரு நல்ல ஒரு நல்ல வில்லன் தான். ஆனால் மற்ற வில்லன்ஸுகளுக்கு கிடைக்கக்கூடிய ப்ரையாரிட்டி பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைலு கிடைக்கல. சுருக்கமாக ஒரு நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு டபிள்யூ டபிள்யூல ஒரு வில்லனுக்கும் ஒரு ஃபேஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் நடக்குதுன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு தடவை பார்த்தீங்கன்னா வில்லன் தான் டாமினேட் பண்ணுவாங்க. கடைசி நேரத்தில் அந்த ஸ்டோரி எண்ட் பண்ண நேரம் தான் ஸோ பார்த்தீங்கன்னா அது ஹீரோ ஜெயிக்கிறது மாதிரி இருக்கும். ஆனால் ஏஜே ஸ்டைலுக்கு அப்படி எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஸோ அவர் வில்லத்தனமாக ஆனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா விளையாடுற எல்லா மேட்சுமே அவர் தோத்துட்டு தான் இருக்கிறாரு. ஸோ வில்லத்தனம் அவருக்கு அவ்வளோவா கை கொடுக்கல. ஸோ அதனால அவர் நாளைக்கு வர்றப்போ ஸோ அவர் ஒரு ஃபேஸ் டர்னில் பார்த்தீங்க வந்தாச்சுன்னா ஒரு நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சாம் ராபர்ட் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு தரமான ஒரு சம்பவத்தை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஏஜே ஸ்டைலுக்கு ஒரு சின்ன ஒரு பிளானாக பார்த்தீங்கன்னா அவர் போட்டு கொடுத்துருக்கிறாரு. அப்படி அது என்னென்னா, அதாவது எக்ஸைட்டாக இன்னொரு அது மாதிரி சொல்லியிருக்கிறாருன்னா, அதாவது யாருக்கு தெரியும் ஒரு டபிள்யூ டபிள்யூ இப்படி கூட பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது நம்மளுடைய ஏஜே ஸ்டைலை மாரி ஷின்ஸ்கேக் நாகமுராவும் ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா ஆளை காணல. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஷாக்கிங்காக வரலாம், வராமலும் இருக்கலாம். இருந்தாலும் ஏஜே ஸ்டைலோட ஒரு சின்ன பிளான் என்ன தெரியுமா சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதேமாரி ஓசி டீமே பார்த்தீங்கன்னா காணலை. சுருக்கமாக சொன்னா ஏஜே ஸ்டைல் போனதுக்கு அப்புறமா நம்ம ஓசி டீமே பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூல காணல. லுட்வ இவரும் இவர் அவரோட டீம் மட்டும் பேரெல்லாம் மறந்து போச்சு. ஸோ அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா காணல. ஸோ ஒருவேளை டபிள்யூ டபிள்யூ இந்த மாதிரி பிளான் பண்ணலாம், ஷின்ஸ்கே நாகமுரா ஓசி டீமை பார்த்தீங்கன்னா டேக் ஓவர் பண்ணலாம். ஸோ அவங்கள பார்த்தீங்கன்னா ஷின்ஸ்கே நாகமுரா சேர்த்து ஷின்ஸ்கே நாகமுரா ஒரு ஹீல் டர்ன் பண்ணலாம். ஸோ அதாவது ஓசி டீமெல்லாம் சேர்ந்து நம்ம ஏஜே ஸ்டைலுக்கு ஆப்போசிட்டாக திருப்பி விடலாம். ஸோ இதன் மூலயமா ஒரு ஃபேஸ் டர்னாக பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல் வள வரலாம், ஷின்ஸ்கே நாகமுரா ஒரு ஹீல் டர்னாக வரல வரலாம். ஸோ இந்த ஓசி டீம் வந்து ஷின்ஸ்கே நாகமுரா டீமு கூட இருந்து ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைலை எதிர்கொள்வாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. ஸோ அடுத்ததாக நம்ம பேட் பிளட்ல ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, எந்த ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்ல நடக்க போகுது. ரோமன் ரெயின்ஸ் அண்ட் கோடி ரோட்ஸோட மேட்ச் பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்ல நடக்க போகுதா? ஸோ அப்படி இல்லைன்னா சிஎம் பங்குக்கும் ட்ரூ மேக்கின்டயருக்குமான நடக்க போகிற மேட்ச் பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்ல நடக்க போகுதா? ஸோ இப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி வந்திருக்கு. பட் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பிடபிள்யூ இன்சைடர் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, so C M Punk versus Drew McIntyre match பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்லாம் நடக்க போகிறது கிடையாது. ரோமன் ரெயின்ஸுக்கும் கோடி ரோட்ஸுக்குமான மேட்ச் மட்டும்தான் மெயின் ஈவெண்ட்லாம் நடக்க போகுது. இதில் இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம் என்னென்னா, சிஎம் பங்குக்கும் ட்ரூ மேக்கின்டயருக்கும் நடக்கக்கூடிய ஹெல் இன் அ செல் மேட்ச் பார்த்தீங்கன்னா பேட் பிளட் பேப்பரோட ஓப்பனிங் மேட்சாக இருக்கும். அதாவது ஃபர்ஸ்ட் மேட்சாகவே பார்த்தீங்கன்னா சிஎம் பங்குக்கும் ட்ரூ மேக்கின்டயருக்குமான ஹெல் இன் அ செல் மேட்ச் தான் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயத்தை பற்றி சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ ஏன்னா இப்போ ரோமன் ரெயின்ஸும் கோடி ரோட்ஸும் ஒரு பெரிய ரெஸ்லர்ஸ். ஸோ அவங்கள பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னே போட முடியாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அதில் ஏதாவது சில சம்பவங்கள் நடக்கிறது மாதிரி இருந்துச்சுன்னா ஸோ அது அஃப்கோர்ஸ் பார்த்தீங்கன்னா அது மெயின் ஈவெண்ட்லாம் தான் நடந்தாகணும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு பெரிய மேட்சை பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் மேட்சாக வச்சாச்சுன்னா அது கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா கருது கருதுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. ஸோ அதனால பேட் பிளட் பேப்பரில் ஃபர்ஸ்ட் மேட்சாக பார்த்தீங்கன்னா C M Punk versus Drew மெக்கின்டயருக்கான ஹெல் இன் எ செல் மேட்ச் தான் நடக்க போகுது. ஸோ அதுக்கப்புறம் blood line versus Roman Reigns and Cody ரோட்ஸ்க்கான match தான் பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்லாம் நடக்க போகுதுங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆக்டிவாக இருங்க. ஸோ நைட்டு ஒரு தடவை சாயங்காலம் பார்த்தீங்கன்னா மேட்ச் கார்டு ப்ரிடிக்ஷனும் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதற்காக சேனலில் பார்த்தீங்கன்னா எப்போ ஆக்டிவாக இருங்க. Thank you.